அனைவருக்கும் வணக்கம். பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன கலந்தாய்வு பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. 2023ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தகுதி பெற்ற ஆசிரியர் பணிக்கு காத்திருப்பவர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு தகுதி பெற்ற ஆசிரியர் பணிக்கு காத்திருப்பவர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு அறிவிக்கப்பட்டிருந்தது. 2511 பணியிடங்கள் நிரப்புவதற்கு வரும் 3, 4 தேதிகளில் பணி நியமன கலந்தாய்வு நடைபெறும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு மூலம் தகுதி பெற்று 2500 பேர் வரை வேலை வாய்ப்புக்காக காத்திருந்தனர். இவர்களுக்கு ஏற்கனவே சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்ட நிலையில் வழக்கு காரணமாக பணி நியமனம் செய்யப்படாமல் இருந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் தீர்ப்பு வந்த நிலையில் உடனடியாக பணி நியமன கலந்தாய்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 3, 4 தேதிகளில் சென்னையில் பணி நியமன கலந்தாய்வு நடைபெறும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, நீண்ட நாட்களாக இந்த தேர்வு எழுதி வெற்றி பெற்று வெரிஃபிகேஷன் முடிஞ்சு எப்போ போஸ்டிங் போடும் என்று ஆவலுடன் காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி உடனடியாக இந்த பணி நியமனத்துக்கான பணிக்கான ஆணை வழங்குவதற்கான இது வெளியிட்டுள்ளது. ஸோ இது ஒரு நல்ல செய்தி. அனைவருக்கும் Unique Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.